கனடாவில் இடம்பெறும் சூட்சுமமான மோசடியில் சிக்கிய தமிழர்கள் உட்பட பலர் தமது தங்க நகைகளை இழந்துள்ளனர். இந்த நிலையில் நகைகள் மற்றும் விலை மதிப்பற்ற பொருட்களை திருடும் குற்ற கும்பலிடம் எச்சரிக்கையாக இருக்குமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த குற்ற கும்பலை சேர்ந்த திருடர்கள் சில்லறை கடைகள் மற்றும் வாகன நிறுத்துமிடங்கள் போன்ற பொது இடங்களில் மக்களிடம் அன்பாக பேசி அவர்களை கட்டிப்பிடிக்கின்றனர். இதன்போது உங்களிடம் உள்ள விலை மதிப்பற்ற பொருட்களை திருடிவிட்டு அவர்கள் தப்பியோடுகின்றனர். மே மாதத்திலிருந்து இதுபோன்ற குறைந்தது 63 சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சமீபத்தில் இந்த குற்றச்சாட்டுகளின் கீழ் 3 பெண்கள் கைது செய்யப்பட்டனர். ஆனால் கனடா முழுவதும் இன்னும் அதிகமான சந்தேக நபர்கள் இருப்பதாக போலீசார் கருதுகின்றனர். மேலும் பிரிட்டிஷ் கொலம்பியாவிலிருந்து டொரண்டோ வரை இதுபோன்ற திருட்டுகளை இந்த குழு நடத்தியுள்ளதாக புலனாய்வாளர்கள் கூறுகின்றனர். திருடர்கள் பெரும்பாலும் நட்பாக நடிப்பது, குடும்ப உறுப்பினர்களைப் போல நடந்து கொள்வது அல்லது உணர்ச்சி வசப்பட்ட கதைகளை சொல்வது ஆகிய செயற்பாடுகளில் ஈடுபடுவார்கள். இதனை அடுத்து நகைகள் மற்றும் விலை மதிப்பற்ற பொருட்களை திருடிவிட்டு மற்ற மாகாணங்களின் உரிம தகடுகள் கொண்ட வாகனங்களில் அவர்கள் தப்பி செல்கின்றனர். இந்த நிலையில் அந்நியர்களை அதிகமாக நெருங்கிவிட வேண்டாம் என போலீசார் கூறுகின்றனர். யாராவது தங்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தினால் உடனடியாக போலீசாரை அழைக்குமாறும் அதிகாரிகள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறார்கள்.